வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுனாங்க இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. வாடகை வரக்கூடிய வீடுங்க அது. மொத்தம் ஆறு வீடோடு வந்துங்க நாலரை சென்ட்டில் அமைஞ்சிருக்குது. மேற்கு பார்த்த சைட்லேங்க சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க சைட்டுங்க இருக்கிற ஏரியாவிலேயே இருக்கிறோம். மேற்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க எல்லா வீடுமே. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இது வந்துங்க மொத்தம் வந்துங்க எட்டு இபி இருக்குங்க. இது கீழே ஒரு மூணு வீடுங்க, மேலே ஒரு மூணு வீடுன்னு அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். மொத்தம் வந்து ஒரு வீட்டுக்கு ஆறாயிரரூவா அப்படின்ட்டுங்க. மொத்தம் முப்பத்தி ஆறாயிரரூவா வாடகை வருதுங்க. நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கார் பார்க்கிங் ஏரியாங்க, பைக் பார்க்கிங் ஏரியான்னு இருக்குது. எல்லாமே வந்துங்க சிங்கிள் பெட்ரூம் வீடு. பெட்ரூம், ஹாலு, கிச்சன் அப்படின்ட்டு உள்ளே இருக்குதுங்க. எல்லாருமே குடியிருக்கிறதுனால வந்துங்க உள்ளே எடுக்க முடியல. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டி அப்படின்னு சகல வசதிகளோட வந்தால் உடனே வாடகை வாங்குற மாதிரியே இருக்குதுங்க. இது வந்து மாடிக்கு போகிற படிங்குது. மேலே ஒரு மூணு வீடு இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க நாலரை சென்ட் ஏரியாவில் கிட்டத்தட்ட வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் square feet area building area வந்துருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தார்ஸுங்க. அதுக்கு மேலேயும் கூட வந்துங்க இன்னொரு மூணு வீடு போர்ஷன் கட்டுற மாதிரியும் கூட நல்லா பக்காவாக ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் முதலிவாலை சிட்கோ அந்த ஏரியாவில் தான் வந்துங்க இந்த வாடகை வரக்கூடிய வீடு வந்து அமைஞ்சிருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.